நம்ம மொயினா டேங்கை க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பிளட் வார்ம்ஸ்லாம் கிடச்சிச்சு. இது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம பர்பிள் பெரிங்கெலாம் சைஸிங் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு சேல்ஸ் ஸ்டேஜ் வந்துருச்சு. சரி நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு ஃபீட் பண்ணலான்ட்டு ஃபீட் பண்ணால் நல்லாவே சாப்பிட்டுச்சு, நல்லா ஃபாஸ்ட்டாக வேகமாக வந்து எல்லா ஃபிஷ்ஷுமே எடுத்துக்கிச்சு. ஸோ இந்த பர்பிள் பெரி வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு டம்போ இயர் வெரைட்டி ஓகேங்களா. Purple berry dragon Dumbo இயர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வீடியோவில் பிடிச்சி காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஈஸ் கலரில் தெரியும். இது நைட் டைமில் நான் எடுத்திருக்கேன். நான் ஃப்ளாஷ் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன் சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா dragon variety, purple berry dragon வெரைட்டியில் வரனால பார்த்தீங்கன்னா அந்த டெய்ல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக டிராகனுக்கு அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டம்போ இயர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா பெரிய சைஸாகவும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட சேலுக்கு இருக்குது. நம்ம எவ்வளோ கொடுக்குறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேர் ஜஸ்ட் 90 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோசரம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 90 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறோம். வெளியெலாம் பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 வரைக்கும் இந்த ஃபிஷ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம கிட்ட இருக்க குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். Thank you.